சங்கூதுற வயசுல சங்கீதாவான்ற கவுண்டமணி காமெடி மேல ரிட்டைர்மெண்ட் ஆக வேண்டிய வயசுல +2 படிக்கிற நிலைமை வந்துருச்சு.
30 வருஷத்துக்கு முன்னால கல்யாணம் ஆக வேண்டியவன் இன்னும் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கான்.
கல்யாணத்துக்கு முன்னாடி வரைக்கும் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாருன்னா, கல்யாணத்துக்கு அப்புறம் ஃபுல் டைம் ஹவுஸ் ஒய்ஃபாக மாறிட்டேன். அதான் என் பொண்ணு வளர்ந்துட்டாலே அகைன் ஜாப் சர்ச் பண்ணலான்னு பார்த்தா கெரியர் கேப்னால ஜாப் கிடைக்கல. சரி, கெரியரை ஸ்விட்ச் பண்ணலான்னு சொல்லிட்டு காலேஜ் போனா, நீ +2ல எடுத்த மார்க் பத்தலைன்னு திரும்ப படிக்க சொல்லிட்டாங்க.
மீண்டும் மீண்டுமா?
இங்க ஸ்கூல் படிக்க எவ்வளோ புடுங்க போறாங்களோன்னு நினச்சிக்கிட்டு போய் விசாரிச்சா, கனடால குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாம பெரியவங்களுக்கும் வந்து எஜுகேஷன் ஃப்ரீன்னு சொல்லிட்டாங்க. இன்னைக்கு என்னோட ஃபர்ஸ்ட் டே ஓரியன்டேஷனை முடிச்சுட்டு இனி படிச்சு நல்ல மார்க் எடுக்க வேண்டியதுதாங்க மிச்சம். கனடால இருக்கீங்கன்னா உங்களோட விட்டு போன படிப்பை எப்படி கண்டினியூ பண்றதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா எஜுகேஷன் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நான் எப்படி கனடால ஸ்கூல் படிக்க ஜாயின் பண்ணேன்ற இன்ஃபர்மேஷனை உங்க கூட வந்து ஷேர் பண்றேன்.